வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்னோடய வீடியோங்களை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே என்னோடய பதிவுகள் எல்லாமே உளவியல், அப்புறம் மனநலன் சம்மந்தப்பட்ட சராசரி மக்களுக்கு போய் சேராத விஷயங்களாக தான் இருக்கும். அந்த வரிசையில் நாம் நடைமுறை வாழ்க்கையில் தினம் தினம் பார்க்குற, ஆனால் அதை பற்றி ரொம்ப பொருட்படுத்தாத ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு நாள் நான் மெயின் ரோடை நோக்கி நடந்து போயிட்டே இருந்தேன். அப்போது மோட்டர் சைக்கிளில் வந்து ஒருத்தர் வந்துட்டு இருந்தார், ஒரு நண்பர். அவர் என்கிட்ட வந்து, நானும் அந்த பக்கம் தான் சார் போகிறேன், உங்களை மெயின் ரோடில் ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் வரேங்க, ஆனால் நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வரீங்களே பரவாயில்லையே அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நம்ம சின்ன சின்ன லேன் வழியே தான் சார் போக போகிறோம், போலீஸாரும் அங்கே இருக்க மாட்டாங்கன்னு. அந்த நண்பர் வந்து ஒரு நல்லா படித்தவர், நல்ல வேலையில் அப்புறம் பெரிய பதவியில் இருக்காருன்றது எனக்கு நல்லா தெரியும். அவரே அப்படியா? என்னால் ஜீர்ணிக்க முடியலைங்க. பல சமயங்களில் நானே பார்த்துருக்கேங்க, சில பேர் ரொம்ப சாமர்த்தியமாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஹெல்மெட்டை பெட்ரோல் டேங்க் மேலே வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு அதை எடுத்து தலையில் மாட்டிக்குவாங்க. அப்படின்னா அவங்க டிராஃபிக் சிக்னல் கிட்ட போக போகிறாங்கன்னு அர்த்தம். சரிங்க, இதெல்லாம் இப்படியெல்லாம் ஏன் சில பேர் பண்ணுறாங்க? இதுக்கு உளவியலில் ஏதாவது விளக்கம் இருக்கா? இங்கே இன்னொரு கேள்வி நம்ம கேட்கணுங்க, எதுக்கு நம்மளோட முன்னேற்றம் இல்லை பாதுகாப்புன்றது மற்றவங்களோட பார்வைக்கு அடிமையாக இருக்குது? இங்கே தாங்க தி Hawthorne Effect என்ற உளவியல் மனநிலை செயல்பாட்டுக்கு வருது, நம்ம அறியாமலே. இந்த Hawthorne Effectனா என்னங்க பார்க்கலாம். நம்ம மேலே யாராவது கவனம் செலுத்துகிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சாலே நம்மளோட செயல்பாட்டில் ஒரு மாற்றம் வருவதாங்க. அப்போது நாம் வேற ஒரு மாதிரியாக நடந்துக்கிறோம். அமெரிக்கா இல்லினாய்ஸில் ஒரு ஃபேக்ட்ரி இருந்ததுங்க, அது பேர் வந்து ஹாத்ரோன் ஒர்க்ஸ். அங்கே வேலை பார்க்குறவங்களோட உற்பத்தி திறனை, அதாவது ப்ரொடக்டிவிட்டி அதிகம் பண்ணணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ரிசர்ச்சஸில் ஒரு ஒரு மெத்தடு ட்ரை பண்ணாங்க. ஒரு ஒர்க் ஸ்பாட் மேலே வெளிச்சத்தை அதிகப்படுத்தினா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகுமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு அதிர்ச்சியான ட்விஸ்ட் காட்டுறது காத்திருந்தது. என்னென்னா, லைட்டை பிரைட் பண்ணாலும் ப்ரொடக்டிவிட்டி அதிகமாச்சு, டிம் பண்ணாலும் ப்ரொடக்டிவிட்டி அதிகமாச்சு. மெயின் காரணம் யாரோ சிலர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த தொழிலாளர்களுக்கு தெரிஞ்சதால் தான். அதுதான் Hawthorne Effect. ஒரு ஜோக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க. ஒரு எலிமெண்ட்ரி டீச்சர் வந்து அவர் கிளாஸில் பசங்களை ஏதாவது படிக்க சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு டேபிள் மேலே குப்புறமாக படுத்து தூங்கிட்டு இருந்தார். தற்செயலாக ஒரு பையன் அந்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் அந்த பக்கம் வரதை பார்த்துட்டு அந்த டீச்சரை அலர்ட் பண்ணான். அதுக்குள்ள ஹெட்மாஸ்டர் வந்துட்டு அந்த ஆசிரியர் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டாரு. உடனே அந்த டீச்சர் சுதாரிச்சுட்டு எழுந்து சாமர்த்தியமாக சத்தமாக சொன்னார், இப்படித்தான் சிங்கம் வந்தப்போ அந்த மான் தூக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு.
இது ஒரு ஜோக் தான். நான் பள்ளி காலத்தில் கூட நீங்கள் பா பார்த்துருக்குறேன். யாராவது வந்து உயர் அதிகாரிகள் வரும்போது மாணவர்களும் திடீர்னு பேச்சு நிறுத்திட்டு பவ்யமாக சீரியஸாக பாடத்தில் கவனத்தை செலுத்துறதையும், அப்புறம் ஆசிரியர்கள் வந்து வழக்கத்தை விட சத்தமாக பாடம் சொல்லிக் கொடுக்குறதையும் நீங்களும் கவனிச்சிருக்கலாம். ஒரு ஜிம்மில் வந்து இன்ஸ்ட்ரக்டர் வந்து பாடம் பார்த்துட்டு இருக்கிறப்போ நம்மளால் பதினஞ்சு தடவை புஷ்அப் செய்ய முடியும். ஆனால் அதே சமயத்தில் அவர் இல்லாத போது பத்து தடவைக்கு மேலே பண்ண முடியல. ஆனால் செய்யாததற்கு நம்ம அஞ்சு காரணமாக குறைஞ்சபட்சம் சொல்லுவோம். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிசிடிவி கேமரா பக்கத்தில் வந்து ஒரு போர்டை பெருசாக எழுதி வச்சுருப்பாங்க, you are under சர்வீலன்ஸ்ன்னு சொல்லிட்டு. அப்படி போட்டால் தாங்க நம்ம கொஞ்சமாவது நாகரிகமாக நடந்துக்கிறோம். மெட்ரோ ஸ்டேஷனில் எங்கெல்லாம் இப்படிப்பட்ட சர்வேலன்ஸ் போர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்களோ அங்கெல்லாம் மக்கள் வந்து குப்பையை போடுறதையும் துப்புவதையும் தவிர்த்தாங்கன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. நாம் யாரும் பார்க்கலனாலும் நாம் ஒரு பொறுப்புணர்வோட ப்ரொடக்டிவாக இருக்க முடியுமா? இந்த எஃபெக்டை நம்ம செல்ஃப் அவேர்னஸ்க்கு பயன்படுத்த முடியுமா? இந்த ஹாத்ரோன் எஃபெக்டை நம்ம சரியாக புரிஞ்சிக்காமல் விட்டால் என்ன நடக்கும்? இந்த கேள்விகளுக்கு விளக்கம் தேட முயற்சிப்போம். மற்றவங்களோட பார்வையை மட்டுமே நம்பி நாம் செயல் போட்டுட்டு இருந்தோம்னா பல சந்தர்ப்பங்களில் நாம் தவறான முடிவுக்கு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு உளவியல் சொல்லுதுங்க. வெளிப்புற உந்துதல்களை, அதாவது எக்ஸ்டர்னல் மோட்டிவேஷனை மட்டும் நாம் எப்பவுமே சார்ந்து இருந்தோம்னா அது வந்து ஒரு நீடித்த மாற்றம், அதாவது ஒரு சஸ்டைன்டு சேஞ்சாக இருக்க முடியாதுங்க. இந்த ஹாத்ரோன் எஃபெக்டை தொடர்ந்து எதிர்மறையாக பழக்கப்படுத்திட்டு வந்தோம்னா உண்மையான நடவடிக்கைகளுக்கும் கண்காணிக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கும், அதாவது ரியல் பிஹேவியர் வர்சஸ் வாட்ச் பிஹேவியருக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம மனம் உணராமே போயிடுங்க. சரிங்க, இந்த ஹாத்ரோன் எஃபெக்டை அதை எப்படி சில பிரபலங்க அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினாங்கன்னு பார்க்கலாம். சச்சின் டெண்டுல்கர் அவர் வந்து அதிகப்படியான கூட்டத்தோட பார்வை அவர் மேலே விழுந்தப்பெல்லாம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுன்னு அவர் நம்பினார். அவரே சொன்னது என்னென்னா, அழுத்தம் வந்து ஒரு சிறப்புரிமை, அதாவது ப்ரெஷர் is a ப்ரிவிலேஜ்ன்னு சொல்லிட்டு. சுதந்திர போராட்ட காலத்தில் மக்கள் வந்து சுதேசி இயக்கத்துக்கு மட்டும் இல்லைங்க, காந்தி பார்த்துட்டு இருக்கிறா அவங்க உணர்ந்ததால் மக் அவங்க வந்து காதி சக்கரை சுற்ற தொடங்கினாங்க. விளைவு அது ஒரு சமூக ஒழுக்கத்தை உருவாக்குச்சு. ஃபில்ம் ஆக்டர்ஸு அவங்க வந்து ரிஹர்சல் பண்ணும்போது அந்த அப்போ பண்ணதை விட அவங்க நேரில் கேமரா முன்னால் லைட் கேமரா ஆக்ஷன்னு சொல்லும்போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பல மடங்கு சிறப்பாக இருக்கும்னு பொதுவாக சொல்லப்படுதுங்க. காரணம், அவங்களோட அந்த சமயத்தில் பண்ணுற ஆக்ஷன் தான் பல கோடி மக்கள் அப்புறம் போய் சேரப்போகுதுன்னு அவங்களோட உள் மனசு முழுமையாக நம்பினது தான். எனக்கே இந்த அனுபவம் இருந்திருக்குங்க. என்னோட மேடை பேச்சுலையும் சரி, ட்ரைனிங் ஒர்க் ஷாப்லையும் சரி, அதிகப்படியான மக்களோட பார்வை என் மேலே படும்போதெல்லாம் என்னோட தன்னம்பிக்கை அதிகமாகி அதிக பொறுப்புணர்ச்சியோட புது தெம்போட என்னோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமானது என்னாலேயே உணர முடிஞ்சதுங்க.
சரிங்க, இந்த Hawthorne Effect பற்றியும் அதனால் ஏற்படுற விளைவுகளை பற்றியும் பார்த்தோம். இப்போது இதை எப்படி நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் பயன்படுத்தி நன்மை அடையலான்னு பார்க்கலாம். என்கிட்ட கோச்சிங்க்கு வந்து ஒரு மனச்சோர்வோடு ஒருத்தர் வந்திருந்தாருங்க, ஒரு கிளைண்ட் வந்திருந்தார். அவர்கிட்ட இல்லாத ஒரு ரீடிங் ஹேபிட்டை ட்ரை பண்ண சொன்னேன். உடனே அவர் சொன்னது என்ன தெரியுமா? இதுக்கெல்லாம் எங்கே சார் நேரம் இருக்குது? நான் சொன்னேன், அப்படின்னா இந்த புக்கை எவ்வளோ நேரம் முடியுமோ ஒன்று இல்லை ரெண்டு சாப்டர் மட்டுமாவது படிச்சுட்டு அடுத்த வாரம் அதனோட சாராம்சத்தை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு அரை மனசாக ஓகேன்னு சொன்னார். ஆனால் அடுத்த வாரம் எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. நேரம் இல்லைன்னு சொன்னவர் பாதி புக்கை படிச்சுட்டு வந்திருந்தார். எப்படி முடிஞ்சுதுன்னு கேட்டேன். அவரால் ஒரு குறிப்பான கா குறிப்பான ஒரு காரணத்தை சொல்ல முடியல. ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னோட கவனத்தை ஈர்த்துச்சு. அவர் சொன்னார், நீங்கள் சொன்ன விஷயத்த என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கும் சொன்னாங்கன்றது தான். இங்கே தாங்க Hawthorne Effect work பண்ணுது. அவரோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆனதுக்கு முக்கிய காரணம் அவர் என்னோட கண்காணிப்பில் இருந்தது மட்டும் இல்லைங்க, அவரோட செயல் அந்த நண்பரோட எதிர்பார்ப்புக்கும் கூட உட்பட தான் இருந்ததால தான். நானே பார்த்துருக்குறேங்க, பெற்றோர்கள் சும்மா எதிர்க்க உட்காந்துட்டு இருந்தாலே கூட குழந்தைங்க வந்து அவங்க படிப்பில் ஆர்வம் காட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முல்லா நசுருதீனோட ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருதுங்க. ஒரு தடவை முல்லா வெளியூர் செல்ல வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவங்க வீட்டுக்கு வேலைக்காரங்களாம் வீட்டில் தான் இருந்தாங்க. அவரோட கூட போயிருந்த ஒருத்தர் நண்பர் கேட்டார், எப்படிங்க உங்கள் வேலைக்காரங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அவங்க வேலையை சரியாக செய்வாங்களான்னு உங்களுக்கு என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். அதற்கு முல்லா சொன்னார், நான் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறப்போ நான் சொன்னது என்னென்னா, எல்லோரும் நான் திரும்பி வர வரைக்கும் வீட்டை ஒழுங்காக பார்த்துங்கன்னு சொன்னேன், அவ்வளோதான். அவங்களுக்கு நான் எப்போ திரும்பி வருவேன்னு தெரியவே தெரியாது அப்படின்னு. இப்படித்தான் நண்பர்களே, நம்ம யாராவது மேற்பார்வை பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு நினப்பே நம்ம பர்ஃபார்மன்ஸை ஊக்குவிச்சு இம்ப்ரூவ் பண்ண உதவும். சில நேரங்களில் மேனேஜரோட ப்ரெசன்ஸ் மட்டுமே கூட ப்ரொடக்டிவிட்டிக்கு உதவும்னு பிஹேவியரல் சயின்ஸை சொல்லுதுங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருந்தப்போ ஒருத்தர் சொன்னார், இன்றைக்கி தான் உங்கள் பாஸ் தான் ஊர்லேயே இல்லையே, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு. மற்றவர் சொன்னார், அங்கே தாங்க பிரச்சனையே, அவர்கிட்ட இருந்து எப்போ கால் வரும்னு தெரியாதனால எப்பவும் அப்டேட்டோட அலர்ட்டாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரிமோட் ஒர்க்கில் கூட ரெகுலராக செக்கிங் ஏன் ப்ரொடக்டிவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு புரியுதுங்களா? ஒரு கண்ணாடியை உங்கள் ஒர்க் டேபிள் இல்லை ஸ்டடி டேபிள் முன்னாடி வச்சு பாருங்கள். அப்பப்போ உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்குறப்போ உங்கள் உற்பத்தி திறன், அதாவது ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகுதா செக் பண்ணி பாருங்கள். இந்த மதங்கள் எல்லாம் உருவ கடவுள் வழிபாட்டை பல புராண கதைகள் மூலமாக முன்னால் நிறுத்தி பக்தி இயக்கத்தை நிறைய நூற்றாண்டுகளாக பரப்புனாங்க. இன்னைக்கு வரைக்கும் பரப்பிட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா? இதுக்கு பல காரணம் இருக்கலாம். உதாரணமாக அவங்கவுங்க மத கோட்பாடுகளை மக்கள்கிட்ட சேர்த்து மதத்தை வளர்க்குறது, அப்புறம் மக்களை நெறிமுறையோடு ஒழுங்குபடுத்துறது, அப்புறம் சிலர் அரசியல் காரணங்களுக்காக மக் மதத்தை பயன்படுத்தி, இப்படி பல இருக்கலாங்க. இருந்தாலும் கடவுள் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை ஒரு பயம் கலந்த பக்தியாக மாறும்போது சில தீய செயல்களை அவங்க செய்ய தயங்குறாங்கன்ற கருத்தில் எனக்கும் ஓரளவு நம்பிக்கை இருக்குங்க. இதுதானே பயபக்தின்னு சொல்கிறாங்க. இந்த இதை வந்து மருத்துவ உலகில் பிளசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இதை பற்றின என்னோட விரிவான காணொலியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். நேரம் கிடைக்கிறப்ப பாருங்கள். யாரோ ஒருத்தர் இல்லை ஏதோ ஒரு சக்தி நம்மளை மேலே உலகத்திலிருந்து கண்காணிச்சுட்டு இருக்குது, தப்பு பண்ணோம்னா தண்டனை கிடைக்கும்ன்ற இந்த பயம் கலந்த பக்தி இந்த Hawthorne Effect ஒத்து போகுது பார்த்தீங்களா? சரிங்க, இப்போ நம்ம இந்த ஒலிப்பதிவோட கடைசி பாட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த Hawthorne Effect நம்ம மேலே யாராவது பார்வை வைக்கும்போது நம்ம செயல்களை எவ்வளோ மாற்றம் காட்டுதுன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் வாழ்க்கை முழுக்க வேறு யாராவது நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா என்ன? நம்ம மேலே யாராவது பார்வை வைக்கும்போது மட்டும் இல்லை, நாம் நம்ம மேலே பார்க்க வைக்க தொடங்கும்போது தாங்க வாழ்க்கை வந்து உருமாறுது. Real change begins not when others watch us, but when we watch ourselves. நீங்கள் Bigg Boss reality reality show பார்த்துருப்பீங்க. முதல் சில நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்டிசிபெண்ட்ஸும் ரொம்ப கேமரா கான்ஷியஸாக இருப்பாங்க, செயற்கையாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனால் போக போக அவங்களோட சுய உள்முகம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பிக்கும். அதை போல தாங்க Hawthorne Effectல ப்ரொடக்டிவிட்டி டெம்பரரியாக இருந்தாலும் அந்த பிரின்சிபலை நம்ம செல்ஃப் டிசிப்ளினுக்கு மாற்றினோம்னா அதுவே பெர்மனண்ட் சக்ஸஸாக மாறுங்க. The Hawthorne boost is temporary, but when internalized it becomes permanent success. உளவியல், அதாவது psychologyன்றது நம்ம கையில் இருக்கிற ஒரு கருவி தாங்க. அது லைட்டாக இருக்கும் இல்லை டார்க்காக இருக்கும்னு சொல்கிறதெல்லாம் நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் இருக்குங்க. வெற்றி வெளியில் ஆரம்பிக்கிறது இல்லைங்க, அது நம்ம மனசுக்குள்ள ஒரு தனியான பார்வையோடு தான் பிறகுது. Success doesn't begin outside, it starts with the way we watch ourselves within. ஆக வளர்ச்சி வந்து ஒரு கோல் இல்லைங்க, அது ஒரு பழக்கம். அந்த பழக்கத்துக்கு அடிப்படை சுய பார்வை. Growth is not a goal, but it's a habit, and that habit starts with self observation and self reflection. இந்த ஒலிப்பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வத்தோட கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. என்னோட இந்த சத்யா ஸ்பார்க்கிள் சேனலில் சப்ஸ்கிரைப் செஞ்சு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் நான் வரவேற்கிறேன். என்னோட அடுத்த பதிவில் இன்னொரு சுவையான தலைப்பில் மறுபடியும் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். வணக்கம்.